அபாயம் ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் பாலசுப்ரமணியன் வழங்க கேட்கலாம். பாலசுப்ரமணியன், தரைப்பாலத்தினுடைய இந்த அபாயகரமான சூழல் குறித்து அப்பகுதியில் வசிக்கக்கூடிய மக்களுக்கு, பொதுமக்களுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டதா? இந்த சூழலை தவிர்ப்பதற்கான அறிவுறுத்தல்கள் அந்த பகுதி மக்களுக்கு ஏதேனும் வழங்கப்பட்டிருக்கிறதா?
நிச்சயமாக கனகதாரா, காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புத்தூர் ஒன்றியத்திற்குட்பட்ட குணகரம்பாக்கம் பகுதியில் அந்த பகுதியை சுற்றியுள்ள கல்லம்பட்டிடை, எளிமையான் கோட்டூர், இடையார்பாக்கம் என 10க்கும் மேற்பட்ட கிராமங்கள் பயன்படுத்தும் வகையில் இந்த ஒரு தரைப்பாலம் ஒன்று அமைந்துள்ளது. இந்த கிராம மக்கள், இந்த கிராமங்களில் உள்ள மக்கள் இந்த தரைப்பாலத்தின் வழியாக செல்வதுதான் வழக்கம். காஞ்சிபுரம் மாவட்டத்தின் மிகப்பெரிய ஏரிகளில் ஒன்றான தாமல் ஏரி கடந்த 10 தினங்களுக்கு முன்பே முழு கொள்ளளவை எட்டி களங்கள் வழியாக உபரி நீரானது 1000 கன அடி நீர் அளவிற்கு வெளியேறி வருகிறது. இந்த நிலையில் தாமல் ஏரியானது உபரி நீர் வெளியேறி பேரம்பாக்கம் அருகே உள்ள கூவமாருக்கு இந்த தரைப்பாலத்தின் வழியாக தான் செல்வது வழக்கம். இந்த சூழலில் நேற்று மாலை மற்றும் இரவில் பெய்த கனமழையின் காரணமாக தாமல் ஏரி நிரம்பி களங்கள் வழியாக செல்லும் உபரி நீர் அதிக அளவில் வெளியேறி செல்வதால் இந்த குணகரம்பாக்கம் தரைப்பாலத்திற்கு மேல் சுமார் 2 அடி உயரத்திற்கு சீறி பாய்ந்து செல்கிறது. இதனால் இந்த பகுதி முழுவதுமே வெள்ளக்காடாய் காட்சியளித்து வருகிறது. ஏற்கனவே இந்த 2 வருடத்திற்கு முன்பு இதே இடத்தில் அந்த பகுதியைச் சேர்ந்த சிறுவன் ஒருவன் அடித்து செல்லப்பட்டு பரிதாபமாக உயிரிழந்தார். அதை மறந்த அந்த பகுதி மக்கள் இந்த தரைப்பாலத்தின் மீதும், அதாவது இந்த 2 அடி உயரத்துக்கு செல்லும் வெள்ளக்காடாய் செல்லும் இந்த நீரின் மீது நடந்து செல்வதும் இரு சக்கர வாகனத்தில் செல்வதும் மிகவும் ஆபத்தை உணராமல் பயணித்து வருகின்றனர். ஆகவே இந்த சாலையின் போக்குவரத்தை துண்டித்து மீண்டும் உயிரிழப்பு ஏற்படாதவாறு பாதுகாக்க வேண்டும் என்றும், மேலும் 2 அடி உயரத்துக்கு இந்த வெள்ள நீர் செல்வதால் தற்போது இந்த பல தரைப்பாலம் துண்டிக்கப்படும் அபாயம் உள்ளதாகவும் அந்த பகுதி மக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இது குறித்து வருவாய்த்துறையினர், துறை அதிகாரிகள் கேட்டபோது அந்த பாலம், அந்த சாலையை தற்போது துண்டிக்கும் முயற்சியில் ஈடுபட்டு வருகிறோம், பொதுமக்களுக்கு அறிவுறுத்தல் வழங்கி வருகிறோம் எனவும் கூறி வருகின்றனர். கனகதாரா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி பாலசுப்ரமணியன்.
தம்பி ஒரே நிமிஷம்.